என்னத்துக்குள்ள போண்டா திருட்டு முழி முழிக்கிற?
இல்லட்டி, சுரேஷ் பையன் வரேன்னு சொன்னான், அதான் இங்க வான்னு சொல்லிட்டு வந்தேன். அதான் உன்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா நீ முறைக்கிற.
என்னடி சொல்ற? அந்த பையனை எதுக்குள்ள வரச்சன? நாத்து தான் பெரிய இவனாட்டம், என்கிட்ட நான் பேசாத அப்படின்னு சொன்னாம்ல. அவனுக்கு தான் நாங்களாம் தேவையில்லையே, அவனை ஏன் வர சொன்ன?
எட்டி, அவனை பார்க்கறதுக்கு பாவமா இருந்துச்சு, தனியா நின்றுட்டு இருந்தானா, அதான் வாழன்னு சொன்னேன்.
ஆமா, பெரிய இவரு நேத்து பள்ளிக்கூடத்துல வச்சு என்னெல்லாம் சொன்னான் தெரியுமா? எனக்கு எம்புட்டு கோத்தை உண்டு பண்ணான்.
தெரியாம சொல்லிட்டான்டி, விட்டுருடி.
ஆமா, இவர் பேசினா தெரியாம பேசினாரு, அதே நாங்க பேசினா என்ன பேச்சு பேசுவோம்.
அடியே கொல்லுதே, அழகோ கிள்ளுதே.
ஓ, துரை முதல்ல போண்டாவை தூது அனுப்பிட்டு அப்படியே மெல்ல வரையறாக்கும். தின்னல கழுத்துல கட்டு ரவுடி பே மாதிரி.
இட்டி, இதுதான் பேஷன், உனக்கு தெரியல.
ஆமா, இவருக்கு பெரிய ஃபேஷன்லாம் தெரியும், எங்களுக்கு தான் ஒன்றும் தெரியல. எல, நீ சரியான ஆள் இல்ல. அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல வச்சு என்னல சொன்ன? என்னல திருட்டு மொழி முழிக்கிற?
இட்டி, ஏதாவது சொல்லியிருப்பேன், எனக்கே ஞாபகத்துல இருக்காது. ஏன் இப்படி படுத்துற? நல்ல மூடுல வந்த பாட்டு படிட்டி.
அம்மா, உமருக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நேத்து நடந்தது உனக்கு ஞாபகம் இல்ல. நேத்து என்ன சாப்பிட்டேன்னு உனக்கு ஞாபகத்துல இருக்கா?
ஞாபகத்துல இருக்குடி.
என்னல சாப்பிட்ட?
காலையில இட்லியும் கறி குழம்பும், மத்தியானத்துக்கு எங்க அப்பா சுட சுட பிரியாணி கடையில இருந்து வாங்கிட்டு வந்துச்சு. ராத்திரிக்கு தலைக்கறி குழம்பும் இட்லியும், அப்புறம் சாயங்காலம் எங்க அம்மா வடை சுட்டு திந்துச்சு.
ஓ, துரைக்கு நேத்து சாப்பிட்டதெல்லாம் ஞாபகம் இருக்கு, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும்.
ஏட்டி, நேத்து எங்க அப்பாவுக்கு பிறந்த நாள், அதனால எங்க அம்மா நிறைய செஞ்சிருந்துச்சு. அதனால நல்லா ருசியா இருந்துச்சா, எல்லாம் தின்ன ஞாபகத்துல இருந்துச்சு. அதுக்கு இப்ப என்னடி?
அப்போ நேத்து பள்ளிக்கூடத்துல என்கிட்ட சண்டை போட்டுட்டு என்கிட்ட பேசாதன்னு சொன்னது மட்டும் உனக்கு ஞாபகத்துல இல்லை, அப்படித்தானே?
அப்படியா சொன்னேன்? ஞாபகத்துல இல்லட்டி.
அப்போ சாக்குலின் டீச்சரை போய் பாத்தியே, அது ஞாபகத்துல இருக்கா?
ஆமாட்டி, ஞாபகத்துல இருக்குடி. சாக்லேட் டீச்சர் அழகா மஞ்சள் கலர் சேலை கட்டியிருந்தாங்க, அதான் ஞாபகத்துல இருக்கு. லூசு போல எவ்வளவு உளறி தொலைக்கிற. அந்த புள்ள உங்ககிட்ட போட்டு வாங்குது, இப்ப வேற வழியே வேண்டாம், மல்லுக்கு நிப்பா.
என்னன்னு சொல்ற போண்டா, என்கிட்ட போட்டா வாங்குறா?
ஆமால, கூறு இல்லாதவனே, அந்த புள்ள வேணும்னே சண்டை எடுக்கிறதுக்கு போட்டு வாங்குது. நீ என்னன்னா லூசு பையன் மாதிரி இப்படி உளறுற.
இல்ல போண்டா, வாயை மூடிட்டு இரு. அவன் என்னடா குசு குசுங்கிற?
ஒண்ணுமில்லடி, வரும்போதே ரமேஷ் பையில கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொன்னேன்.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இரு.
ஆ சரிடி.
இப்ப சொல்லு, நேத்து பள்ளிக்கூடத்துல எதுக்குள்ள அப்படி ஏசுன?
இது தெரியலடி, ஏதோ கோவத்துல சொல்லியிருப்பேன். அதே மனசுல வச்சுட்டு ஞாபகத்துல வச்சுட்டே இருப்பியா? மன்னிச்சிருடி, நானே மறந்து போயிட்டேன். என்னத்துக்குடி இப்படி திரும்பி நிக்கிற?
ஆ, நீருதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லிட்டு மறந்துடுவீங்களா? நாங்க மட்டும்தான் ஞாபகத்துல வச்சிருக்கோனே. எவ்வளவு திமிரு இருந்தா பள்ளிக்கூடத்துல என்கிட்ட இனிமே பேசாதட்டின்னு சொல்லியிருப்ப.
தெரியாம சொல்லிட்டேன் டி, மன்னிச்சிருடி.
ஆ ஐயா மன்னிப்பு மட்டும் நல்ல வாயில இருந்து காட்டுக்கிட்டே இருப்பாரு.
மன்னிப்பு கேட்கறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்கறவன மன்னிச்சிடுறவன் தெய்வம்னு எங்க ஆச்சி சொல்லி கொடுத்துருக்குடி. நீ மன்னிச்சிரு.
சரி சரி விடு, போனா போகுது.
Thanks D. நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடுமா?
ஆமா, படிச்ச விடுது துற படிக்க மாட்டாரு, எப்ப பார்த்தாலும் விளாண்டுட்டே இருப்பாவுல.
டி, அது நாள் அன்னைக்கு படிச்சுக்கலாம் டி, இப்போ விளையாடுமுடி.
ஆ, அப்ப நீயே சொல்லு என்ன விளையாடலான்னு.
ஏடி போடுங்கடி, அந்த பிள்ளைகளும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம்.
ஆமால, இந்த பிள்ளை எங்க போச்சுனே தெரியல, ஆளையே காணும்.
ஏடி, நான் வரும்போது தான் பிரியா பிள்ளைய பார்த்தேன். அவ அப்பா கூட எங்கேயோ பைக்கில் போயிட்டு இருந்துச்சு.
என்னன்னு சொல்ற? பைக்ல போயிட்டு இருந்தாளா?
ஆமாடி, எங்கன்னு காக்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ளேயே அவ அப்பா சொர்ருன்னு போயிட்டாரு. இந்த வந்துட்டாளோ? ஏடி, எங்கடி பைக்கில் சொர்ருன்னு போனேன்?
இல்ல, அதுவால எங்க நாய்க்குட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதான் பைக்கில் எங்க அப்பா கூட போனோம்.
ஏடி, உன் கையில நாய்க்குட்டியே இல்ல.
நான் கூடையில வச்சு பிடிச்சிருந்தேன் தெரியலையா, அது என் கையில இருந்தா எங்கேயாவது கீழே விழுந்துரும்ல, அதான் கூடைக்குள்ள வச்சு அமுக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கு போய் டாக்டர்கிட்ட ஊசி போட்டு வந்தோம்.
என்னடி சொல்ற? நாய்க்கெல்லாம் ஊசி போடுவாங்களா?
ஆமால, உனக்கு தெரியாதா? எங்க வீட்டு கருத்தாச்சிக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லை, நான் கொண்டு போய் ஊசி போட்டு வந்தேன் தெரியுமா?
இல்ல புழுவாதல, கருத்தாச்சி எப்படி டாக்டர் தூக்கிட்டு இருப்ப?
ஆ, எங்க அப்பாட்ட அடம் பிடிச்சி கருத்தாச்சி வாந்தி எடுக்கா, டாக்டர்கிட்ட போகணும்னு பைக்குள்ள வச்சு தூக்கிட்டு போனோம் தெரியுமா? இல்ல, அந்த சொறி பிடிச்ச பூனை அவளை.
ஏட்டி, அவ ஏன் கருத்தாச்சி? அவளை பார்த்து சொறி பிடிச்ச பூனைன்னு சொன்ன அடிச்சிருவோம் பார்த்துக்கோ. நானே அது ரோட்ல குடிஞ்சு பாவம்னு தூக்கிட்டு வந்தேன் தெரியுமா?
சரியில, கோவிச்சுக்காத, தெரியாம சொல்லிட்டேன். உன் கருத்தாச்சிக்கு அப்புறம் என்ன தந்தாங்க? மாத்திரை ஊத்தாங்களா?
கருத்தாச்சிக்கு டாக்டர் 2 ஊசி போட்டாரு, அப்புறம் மருந்து கொடுத்தாரு, அப்புறம் சங்குல வச்சு கருத்தாச்சி வாயை திறந்து ஊற்றணும். அப்புறம் காலையில பார்த்தா சரி ஆயிட்டு தெரியுமா?
சூப்பர்ல.
சரி வாட்டி, இந்த சுரேஷ் பையில காணும், அப்புறம் எங்கன்னு போய் பார்த்துட்டு அப்புறம் எல்லோரும் சேர்ந்து விளையாடுவோம், சரியா?
ஆ சரில.